ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு vlog தான். என்ன அப்படின்னா நமக்கு ஆஸ் யூஷுவலான ரொட்டீன் vlog தான். அந்த ரொட்டீன் vlog கொஞ்ச நாளாக வந்து ஸ்டாப் ஆகி இருந்தது, எல்லாருக்குமே தெரியும். ஸ்கூல் லீவு தானே, அதனால நம்ம வந்து காலை ரொட்டீன் எல்லாம் அப்பப்போ மாறிடும். காலை முதல் ஈவினிங் வர்றது உள்ள எல்லா ரொட்டீனுமே நமக்கு மாறிடும். இப்போ வந்து நமக்கு திருப்பியும் அதே ஒரு ஃபீலிங் வந்தாச்சு. காலையில் அலாரம் வச்சு எழும்பணும், சமையல் செய்யணும், அந்த மாதிரி. இன்றைக்கி ஃபஸ்ட்டு டே வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுனால அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரியாணி செய்து கொடுக்கலாம் அப்படின்னு. ஆனால் சிக்கன் எடுக்கலை, சிக்கன் பிரியாணி போல் மசாலாலாம் போட்டு ஆட் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு முட்டை தொக்கு போல் ஒன்று வச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு காலையில் வந்து டீ ரெடி ஆகிட்டு இருக்குது. ஒரு 3 முட்டை போல் வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா ரைஸ் வந்து பிரியாணி ரைஸ் ஒரு 3 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். சரி லஞ்சுக்கு நம்ம வீட்டில் நமக்கும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கு வந்து ஆனியன், தக்காளி பழம் எல்லாமே கட் பண்ணி எடுத்து நம்ம ஆஸ் யூஷுவல் செய்யறது போல் எல்லா வேலைகளும் வந்து தடபுடலாட்டு செய்துகிட்டே இருக்குது. பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு வயசு, அதாவது பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல் அடுத்தடுத்த கிளாஸுக்கு போக போக நமக்கு வந்து பெரியவங்களுக்கு வயசு கூடிக்கொண்டே தான் இருக்கும். அதை நினைக்கச்சுல என்னவோ போல் இருக்கும். என்னுடைய மேரேஜெல்லாம் பாருங்கள், நான் வந்து தக்காளி கட் பண்ணிகிட்டே இருக்கப்போ கையில் வந்து வெட்டிட்டேன், நல்லா ஷார்ப் ஆக்கிட்டேன் அந்த கத்தியை. நமக்கு வந்து மீஷோவில் வாங்கின ஷார்ப்னர் உண்டு, அதை வந்து அப்பப்போ ஷார்ப்பாக்கி எடுத்துருவேன். அதனால அப்பப்போ நமக்கு வெட்டு வாங்க வேண்டியது இருக்கும், எல்லாம் சகஜம்தான். இதுக்கு முன்னே ஒருக்க மீன் வெட்டப்போ என் கையில் வந்து ப்ளட்டு நிறைய வந்திருந்து அதை நான் அதில் காணிச்சிருந்தேன். அப்போ ஒரு பிரதர் வந்து, அக்கா வீடியோ வந்து வாரத்துக்கு 2-3 நாள் நீங்கள் போட்டாலும் தொடர்ந்து நான் பார்த்துருவேன். ஆனால் வந்து இன்றைக்கி நல்லா இருக்குது வீடியோ, ஆனால் வந்து கையில் பட்டது ரொம்ப ஃபீல் ஆகிட்டு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதுக்கு நான் ரிப்ளை பண்ணியிருந்தேன். அது வந்து சகஜம்தான், கிச்சன் வேலையில் இதெல்லாம் சகஜம்தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது உண்மைதான். அதனால் அதெல்லாம் நம்ம கண்டுக்கண்டாம். சரி, இங்கே வந்து பிரியாணி ஓகே ஆகிட்டு இருக்குது. பிரியாணிக்கு வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம செய்யறது போல் இந்த குக்கர் தான். நம்மள்கிட்ட வந்து 7-8 குக்கர் இருக்குது. அதனால எனக்கு இது நல்லா பிடிக்கும். அதாவது சிம்பிளாக இது வந்து எனக்கு 3 லிட்டரா 5 லிட்டரானு கூட எனக்கு இப்போவும் எனக்கு கன்ஃபியூஸாக தான் இருக்கும். ஆனால் என் மைண்டுக்கு தெரிஞ்சு இது 3 லிட்டர் தான். ஒரு 3 கிளாஸ் ரைஸ் வர நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். அதனால இது வந்து பழகிட்டு இதே தான் எடுப்பேன். வேறு இருக்குது சின்ன சைஸ் எல்லாம் 3 லிட்டரில் வந்து 2 சைஸ் ரெண்டெண்ணம் இருக்குது, இதோட சேர்த்தா 3 ஆகும். அந்த மாதிரி இது வந்து ஈஸி. பிரியாணிக்கு இன்றைக்கி தேங்காய் பாலும் ஆட் பண்ணி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் செய்துட்ருக்கேன். தேங்காய் பால் ஆட் பண்ணி இன்றைக்கி பிரியாணி அந்த மாதிரி நடக்குது. இனி லஞ்சுக்கு வந்து தனியாக ப்ரிப்பேர்டு பண்ணணும் நம்ம. சரி ஓகே, நிறைய நாள் ஆச்சு நான் வந்து vlog வந்து பிள்ளைங்க வீட்டில் இருக்கேனால வந்து எனக்கு போட முடியாது.
அதாவது லாஸ்ட் ஒரு 2 வாரம் நம்ம வந்து வீடியோ எடுக்கிறத கொஞ்சம் ஒத்தி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ நாளாக ஒத்தி வச்சுருந்தேன். என்ன அப்படின்னா நமக்கு ஒரு மொபைல் இருக்கு, என்னால பிள்ளைங்க ஒரு ஆசைக்கு எல்லாம் பார்ப்பாங்க, ஷார்ட் வீடியோ தான் பார்ப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக இறங்கக்கூடிய சாங் அதுக்கெல்லாம் வந்து ஷார்ட் வீடியோ டான்ஸ் எல்லாம் பார்ப்பாங்க. சரி நம்ம அவங்க ஆசையை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதனால வந்து கம்ப்யூட்டர் இருக்குது, அதனால் அவங்களுக்கு செல்லில் நோண்டை போல இருக்காது. அதனால் அதெல்லாம் ஓகே விட்டுட்டேன். நம்ம வந்து அவங்க ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா ஃப்ரீயாக வந்து வீடியோ எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இடத்துல பாப்போம் வாரத்துக்கு ஒரு 3 வீடியோ இது போடலாம் அப்படிங்கிறதுக்காக. இன்றைக்கி வந்து அஸ்வின் வந்து ஸ்கூலுக்கு போகலை, கையில் லைட்டாக ஒரு அடிபட்டிருக்கேன், அதனால் போகலை. பிள்ளைங்கள ஸ்கூலுக்கு விட்டுட்டு வரக்கூடிய வழியில் வந்து தக்காளி பழம் வாங்க வேண்டியது இருந்து, அதுவும் வந்து இந்த கடையில் வந்து காலையிலலாம் போனோம் அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா ரெட் கலரில் சூப்பராக இருக்கும். அப்படியே வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா ப்ராப்ளமே இல்லை. சில நேரம் வந்து காய் பாதி காய் பாதி பழம் அந்த மாதிரிலாம் இருந்தால் சில நேரம் பழுக்க மாட்டேங்குது. அதனால இப்போ வந்து எப்போ வாங்கினேன்னா நான் வந்து ரெட்டே வாங்கிடுவேன். அந்த வேலைகள் சரி நம்ம வந்து இனி லஞ்சுக்கு வந்து ஒரு ரசமும் வச்சு கேரட் துவரனை வச்சு பப்படமும் பொரிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. மாமனார் வருவாரா சாப்பிட்றதுக்கு, சரி அவருக்கு வேண்டி. இப்போ எங்களுக்குன்னா பேலன்ஸ் பிரியாணி எனக்கும் அஸ்வினுக்கும் இருக்குது. அவர் வந்து சாப்பிட மாட்டார் பிரியாணி, அதனால அவருக்கு வந்து ஸ்பெஷலாக நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. அதனால நமக்கு வந்து டின்னருக்கும் சேர்த்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஆல்ரெடி சொல்லிய போல தான் பிள்ளைங்க வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து ஸ்கூலுக்கு வந்து ஒவ்வொரு கிளாஸாக மாற மாற நமக்கு வந்து ஏஜ் முன்னோட்டு போயிட்டே இருக்கும் நமக்கு. எனக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மேரேஜ் முடிஞ்சது போல் இருக்கும். ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னென்னு 5 15 வருஷம் ஆயாச்சு, 16 வருஷம் ஆயாச்சு. அந்த தடவை வெட்டிங் டேக்கு வந்து ஒரு சாரீ எடுத்திருந்தேன். அது உங்கள்கிட்ட காணிக்கலை, எனக்கு நல்லா பிடிச்ச சாரீ. அந்த சாரீ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து சர்ச்சில் வந்து ஒரு கொட்டாரம்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு வந்து பிள்ளைங்களுக்கு வந்து போட்டிகள்லாம் இருந்து அதுக்கு வேண்டி போனோம். காலையில் போய்ட்டு நைட்டு தான் வந்தோம் அந்த மாதிரி. அப்போ வந்து செட்டு சாரீ செட்டாட்டு பிள்ளைங்க ஒரு 8 பிள்ளைங்க ஒரே கலரில், இதே கலர் தான். அப்போவே நாங்கள் அந்த பிள்ளைய ஒரு பிள்ளைய கூப்பிட்டு நாங்கள் அது என்ன விலைன்னு கேட்டோம். அந்த பிள்ளை அப்போவே 1300 என்னமோ சொல்லிச்சு. அதுக்கப்புறமா அது வந்து போத்தீஸ்க்கு ஒரு தடவை போகப்ப டிஸ்பிளேக்கு நிறைய வச்சுருக்காங்க. ஒரே கலர் சாரியை அப்படியே மடித்து ஹேங்கரில் போட்ட மாதிரி அப்படியே அது பார்க்கறதுக்கு நல்ல லுக்காக இருந்தது. அப்போ அதை கண்ணு வச்சுட்டு வந்தேன். அந்த நேரம் 1200 என்னமோ சொன்னாங்க. கிட்டத்தட்ட 8 மாதத்துக்கு அப்புறமா நமக்கு வந்து வெட்டிங் டேக்கு, வெட்டிங் டே இல்லைன்னா பர்த்டே ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது வெட்டிங் டேக்கு கரெக்டாக வந்து எடுத்தேன். அந்த சாரீ வந்து இன்னொரு நாள் நான் உங்களுக்கு காணிக்கிறேன். அது ப்ளவுஸ் ஆல்ரெடி இருந்ததுனால ப்ளவுஸ் தைக்கலை, அதனால வந்து ப்ளவுஸ் கட் பண்ணவே இல்லை. இனிமேல் வந்து நமக்கு சாரீக்கு வந்து ப்ளவுஸு வந்து அதில் வந்து கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். நம்ம ரொம்ப ஹைட் ஆனதுனால கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மாட்டிக்கிடுவோம். அதனால ப்ளவுஸ் வந்து சாதாரணமாக வந்து ஃபுல் வாயில் ப்ளவுஸ் தைச்சி போட்டாலே போதும், பட்டு ப்ளவுஸ் அந்த மாதிரி வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக.
சரி, ஓகே. நமக்கு வந்து இங்கே வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. கேரட் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து அதுக்கு டைம் இல்லை. இதுன்னு நமக்கு இப்படி சீவி தள்ளிடலாம். அதுக்கப்புறமா யூனிஃபார்மும் தைக்க வேண்டியது இருந்து. ஃபெமிக்குள்ளே யூனிஃபார்ம் நான் தான் தைச்சேன். கோட்டு வந்து தைச்சிட மாட்டேன், காலர் வச்சு. அது வந்து வெளியே கொடுத்துக்கிட்டே. அதுக்கப்புறமா வந்து நேற்றுக்கு தான் அதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்து ட்ரெஸ் எடுத்து ஒரு 15-20 நாள் வீட்டிலே இருந்தது. நம்ம வந்து ஸ்கூல் திறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொண்டு கொடுத்தா அது கிடைக்குமா? கிடைக்காது. அதனால அவளுக்குள்ளது கிடச்சிட்டு எப்படியோ அர்ஜென்ட்டாக அந்த உடனே தச்சு தந்துருங்க. நீ கோட்டு மட்டும்தான். இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் கிடைக்கல. அது இனிமேல் வாங்கிட வேண்டியதுதான். சரி, ஓகே. நான் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு சேனல் பார்த்தேன். ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஒருத்தங்க அவங்க வந்து ஹோம் சீசன் வித் லவ்னு நினைக்கிறேன் சேனல் பேர். அது நான் பார்த்துட்டே கிடையாது. நிறைய சேனல்லாம் அவங்கள பற்றி பேசியிருந்தாங்க, அனு அனு அனுன்னு. சரி என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாம் நல்லா அவங்க போட வீடியோலாம் நல்லா ஓடுது. ஆனால் வந்து அவங்க ஹஸ்பண்ட் வந்து இப்போ இறந்துட்டாங்க. இறந்த பறவைக்கும் அவங்க வந்து அது நிறுத்தலை. நல்ல போல்டான ஒரு லேடி தான் அவங்க வந்து. அவங்க வந்து ஹஸ்பண்ட் இறந்து ஒரு 10-15 10 நாளிலிருந்தே அவங்க வந்து வீடியோ போட தொடங்கிட்டாங்க. ஏன்னா அவங்க சூழ்நிலை அப்படி. அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வேண்டி கிட்டத்தட்ட 1.5 கோடி செலவாக்கியிருக்காங்க. ஏதோ கல்லீரல்லாம் நுரையீரல் ஏதோ ப்ராப்ளம், எப்படியோ நம்ம பைசா போட்டால் கிடச்சிருவாரு அப்படிங்கிற ஒரு தாட்டில் வந்து நிறைய செலவாக்கியிருக்காங்க. ஆனாலும் அந்த டைமில் வந்து அந்த செலவுக்கு வந்து யார்கிட்டையுமே அவங்க ஃபேமிலியில் கேட்கவும் இல்லை. அந்த மாதிரி எல்லாம் எந்த வருமானம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வருமானத்தை வச்சு தான் அவங்க எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்தே ரொம்ப சங்கடமாக இருந்தது. இப்போது அவங்க வந்து வாரத்துக்கு 2 வீடியோ அப்படியெல்லாம் போடுவாங்க. அதையே நான் வந்து அப்பப்போ பார்த்துடுவேன். சரி, ஓகே. நமக்கு வந்து இங்கே வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. மாமனார் வந்து சாப்பிட வரக்கூடிய நேரம். அதனால வந்து அவருக்கு வந்து சூடு தண்ணி, அதான் சூடு தண்ணி நல்லா கொதிச்சு இருக்கணும். அந்த மாதிரி தான் கொடுக்கணும். கொடுத்து எல்லாம் நாங்களும் சாப்பிட்டு முடிச்சுக்கிட்டு ஈவினிங் வந்து சப்பாத்தி வந்து செய்தேன். நிறைய நாளைக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் இருக்கும் சப்பாத்தி செய்து. நல்ல மடி எனக்கு. பிள்ளைங்க வாத்திருந்து கொஞ்ச நாளாட்டே கேட்டே இருந்தாங்க, அம்மா சப்பாத்தி வேணும் சப்பாத்தி வேணும்னு. சப்பாத்திக்கு குருமா வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டுக்கிட்ட வயிறு நிறச்சி நல்லா ஹாப்பியாக இருந்தது பிள்ளைங்களுக்கு. இனி இடத்துல வந்து பூரி ஒரு நாள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த தேங்காய் வந்து எப்போவுமே ஸ்டாக் இருந்தால் தான் நமக்கு வந்து இந்த ஸ்கூல் டைம்லலாம் ஓகே ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா 2 தேங்காவும் ப்ளஸ் வந்து ஒரு பகுதி தேங்காய், அதை துருவி வந்து இந்த கண்டெய்னரில் போட்டு வச்சுட்டோன்னா நினச்ச நேரம் எடுத்துக்கலாம், நினச்ச நேரம் அவல் வரசிக்கலாம். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. நல்லா சமையலுக்கும் ஓகே ஆகும். நம்ம திடீர்னு ஏதாவது ஃப்ரைட் ரைஸு இல்லைன்னா ஸ்பெஷலாக ஏதாவது குக்கரில் வச்சு ரைஸ் செய்யணும் அப்படின்னா இந்த தேங்காய் இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த சுரண்டியில் வந்து சுரண்டப்போ ரொம்ப இதாட்டு இருக்குது, ரொம்ப கஷ்டப்பாடாட்டு இருக்குது.
அதனால அதையே வந்து சுரண்டி வச்சுட்டேன். நமக்கு வந்து ஸ்கூல் திறக்குன்னொடனே காய்கறியெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள்லாம் மீன் கடைக்கு போகப்ப அந்த மாதிரி வாங்கி தான். அப்போ வந்து ஒரு இதை பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா வீட்டில் எல்லாமே தடபுடா நம்ம வந்து தடபுடலாட்டு நம்ம செய்து வச்சுருவோம். அந்த மாதிரி தான் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஆகி அதுக்கப்புறமா காலையில் ஸ்கூலுக்கு அது ஒரு மூச்சு வேலை, லஞ்சு ப்ரிப்பரேஷன் அது ஒரு மூச்சு வேலை, ஈவினிங் ஒரு மூச்சு வேலை, அதுக்கப்புறமா நைட்டு வந்து எல்லாமே பாத்திரங்கள்லாம் கழுகி எடுத்து அந்த இடத்துல வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும். அந்த வேலைகள் தான் நடந்துகிட்ருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனி வந்து வாரத்துக்கு 2 வீடியோவாவது போடுறதுக்கு வந்து ட்ரை பண்ணலான்னு நினச்சிருக்கேன். Okay, bye.